வணக்கம் நண்பர்களே, எஸ்என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
என் இனிய உறவுகளே, வணக்கம். வேலவனின் அற்புதம் நிறைந்த திருத்தலங்களை பற்றி நாம் கண்டு வருகிறோம். பத்து மலையில் நக்கீரரை காத்ததில் தொடங்கி பழனியில் ஞானப்பழத்துக்காக ஆண்டியாக நின்றது வரை முருகனின் பல திருவிளையாடல்களை பார்த்தோம். இந்த தொடரின் இறுதிப் பகுதியில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளின் மற்ற புனித தலங்களையும் நம் மனதிற்கு நெருக்கமான சில கோவில்களின் சிறப்பம்சங்களையும் காணவிருக்கிறோம். திருமணம், ஞான உபதேசம், கோபத்தின் தணிவு என முருகனின் வாழ்க்கை பயணத்தில் நடந்த முக்கியமான தருணங்களை உணர்த்தும் கோவில்களின் வரலாற்றை இப்பொழுது பார்க்கலாம். வாங்க, வீடியோவுக்குள் செல்லலாம். அறுபடை வீடுகளில் முதலாவது திருப்பரங்குன்றம். இது முருகப்பெருமான் தெய்வானையை மணந்து இல்லற வாழ்க்கையை தொடங்கிய தலம். இங்கு முருகன் போர்க்கோலத்தில் அல்லாமல் சாந்தமான திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். சூரபத்மனை வதம் செய்த பிறகு முருகப்பெருமான் இத்தலத்திற்கு வந்து முனிவர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது தேவர்களின் தலைவன் இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். முனிவர்கள் சூழ விமரிசையாக நடந்த இந்த திருமண வைபவத்தை காண அனைவரும் திருப்பரங்குன்றம் வந்தனர். இங்குதான் முருகப்பெருமான் சிவபெருமானை பரங்கிரிநாதன் என்றும், சிவபெருமானே முருகனின் திருமணத்தை காண வந்ததால் இது சிவனும் முருகனும் ஒருங்கே உள்ள தலம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இங்குள்ள சிலைகள் அனைத்தும் குன்றை குடைந்து பாகைகளில் செதுக்கப்பட்டவை. இதுதான் முருகப்பெருமானின் முதல் படை வீடு. அறுபடை வீடுகளில் ஐந்தாவது திருத்தணி. இந்த தலம் முருகப்பெருமான் தன் கோபத்தை ஒருங்கே தணித்துக் கொண்ட இடம். சூரபத்மனுடனான போரில் தன் கோபம் தணியாமல் இருந்த முருகன் இத்தலத்திற்கு வந்ததும் கோபம் தணிந்து அமைதி பெற்றார். அதனால்தான் இந்த தலம் தணிகை என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் திருத்தணி என மாறியது. இந்த தலத்தில் முருகப்பெருமான் தனது இரண்டாம் மனைவி வள்ளி தேவியை மணந்து கொண்டார். குறவர் குலப் பெண்ணான வள்ளியை திருமணம் செய்ய முருகன் வேடனும் முதியோனும் சிறுவனும் என பல வடிவங்களில் வந்து திருவிளையாடல் புரிந்தார். முருகனின் காதல் மற்றும் திருவிளையாடல்கள் நடந்த தலம் இது. இங்குதான் முருகன் சாந்தமான கோலத்தில் காட்சி தருகிறார். அறுபடை வீடுகளில் ஆறாவதும் இறுதியானதும் Pazhamudircholai. இந்த தலம் முருகன் தன் பக்தையின் பக்தியை சோதித்த இடம். ஒருமுறை அவ்வையார் முருகப்பெருமானின் அருளை பாடிக்கொண்டு நடந்து செல்கிறார். வயதாகி சோர்வுற்றிருந்த அவ்வையார் அங்குள்ள ஒரு நாவல் மரத்தடியில் இளைப்பாறுகிறார். அப்போது ஒரு சிறுவன் மரத்தின் மீது அமர்ந்திருந்தான். அந்த சிறுவன்தான் முருகப்பெருமான். பாட்டி, பசியாக இருக்கிறாயா? நான் உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்கிறான். அதை கேட்ட அவ்வையார், என்ன இது, பழத்தில் சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா என்று குழப்பத்துடன் சுடாத பழமே போதும் என்று கூறுகிறார்.
அந்த சிறுவன் பழங்களை உதிர்க்க கீழே விழுந்த பழங்களை அள்ளிச் சாப்பிட்ட அவ்வையார் அதன் மேலொட்டியிருந்த மண்ணை நீக்க ஊதி ஊதி சாப்பிடுகிறார். இதை பார்த்த சிறுவன் சிரித்துவிட்டு, பாட்டி, இன்னும் ஞானம் வரவில்லை போலும் என்று கூறுகிறான். அதை கேட்டதும் அவ்வையார் அந்த சிறுவன் முருகப்பெருமான் என்று உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு ஞானம் பெற்றார். அறுபடை வீடுகளில் இல்லாவிட்டாலும் தமிழக மக்களின் மனதில் ஏழாவது படைவீடாக இடம் பிடித்தது வடபழனி. இது சென்னையில் மிகவும் பிரகல்பியமான கோவில். ஒருமுறை அங்கிருந்த ஒரு பக்தரின் கனவில் முருகன் தோன்றி கோவில் கட்டச் சொன்னதால் உருவானது. இங்கு முருகன் ஆண்டிக்கோலத்தில் காட்சி தருவதால் இது வடபழனி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது இரண்டு கீரலில் பூர்த்தியாவதால் இது வேண்டுகோள் வைத்தால் அது நிறைவேறும் கோவில் என்று பெருமை பெறுகிறது. திருமணம், ஞான உபதேசம், தொழில் வளர்ச்சி என எதுவாக இருந்தாலும் மக்கள் இங்கு வந்து மனமுருகி வேண்டுவதால் இது சென்னையில் இருக்கும் முருக பக்தர்கள் அனைவருக்கும் நம்பிக்கை தரும் ஒரு தலம். நண்பர்களே, மலேசியாவிலிருந்து தமிழகம் வரை பல கோவில்களில் முருகப்பெருமான் தன் பக்தர்களுக்காக திருவிளையாடல்களை நிகழ்த்தி அருள் புரிந்து வருகிறார். வீரமகேந்திரபுரியை அழித்த வேல், ஞானப்பழத்துக்காக கோபித்துக் கொண்ட தண்டம், தாய் தந்தைக்கு உபதேசம் செய்த ஞானம், அன்பான வள்ளியை மணந்த காதல் என முருகனின் ஒவ்வொரு செயலும் நம் வாழ்க்கைக்கு ஒரு பாடத்தை சொல்கிறது. இந்த தொடர் முருகப்பெருமானின் அற்புதம் நிறைந்த உலகை உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கும் என்று நம்புகிறோம். இதுபோன்று மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு SN Bakthi Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு அற்புத காட்சியுடன் சந்திப்போம். நன்றி.